வாழைத்தண்டு பொடி வந்து நிறையா கிடைக்காத ஒரு பொருள். தாய் மரத்தில் காய் வெட்டின பிறகு வந்து உள்ளே இருக்கிற தண்டை எடுத்து அதை வேக வச்சுட்டு காய வச்சு இதை பவுட்ரு பண்ணி வாழைக்காயை வந்து சத்து மாவு பண்ணுங்க. இதில் வந்து கேப்பை, கம்பு, சோளம் இதுக்கெல்லாம் போட்டு நீங்கள் வாழைக்காயையும் வேக வச்சு அந்த பவுடரையும் எடுத்து இதில் போடுங்க. தனியான வாழை பவுட்ரு வந்து சப்பாத்தி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு, கஞ்சியில் கொடுக்கறதுக்கு அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. லைகோபின் வடகன்றது வந்து தக்காளிலே செய்கிற தக்காளி வடகம். அந்த வடகத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை நாங்கள் டெல்லியில் போய் விற்றுட்டு வந்தோம்.
பேறுகால பொடி, நம்ம பிரசவம் ஆகிறப்ப இந்த மருந்து எதுக்கு சாப்பிட்றாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா?
குழந்தைக்கு நல்ல தாய்ப்பால் வரும். அவங்க
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories னு ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். இந்த 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். ஏற்கனவே 7 பேட்ச் முடிஞ்சது. இன்னைக்கு 8வது பேட்ச். 8வது பேட்ச்ல இன்னைக்கு நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா, பிந்துன்றவங்க தேனியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வத்தல் வடகம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. வாழைக்கால சத்துமாவு அரைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே பேச வர்றாங்க, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் பொம்மிநாயக்கன்பட்டியிலேருந்து வர்றேன். என் பேர் வந்து Bindhu. நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வர்றேன். நான் எங்களுடைய தொழிலே வந்து விவசாயம்தான், வேறு எதுவுமே தெரியாது எங்களுக்கு. நாங்கள் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து அந்த விவசாயத்தவே சார்ந்து தான் நாங்கள் இருந்தோம். அப்போ வந்து விவசாயத்தில் இந்த வேளாண்மை துறை மூலமாக வந்து எங்களுக்கு வந்து அந்த விவசாயத்தில் எப்படி அதிக மகசூல் பெறலாம் அப்படின்ற வந்து எங்களுக்கு ட்ரைனிங் மாதிரி கொடுத்தாங்க. அப்போ வந்து நாங்கள் வாழை போட்டிருந்தோம். அந்த வாழையிலிருந்து ஏதாவது மதிப்பு கூட்டி பொருள் செய்யலாம், ஏன்னா வாழையெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுறப்ப வந்து அதை என்ன செய்யலாம் அப்படின்றதுக்காக வாழைக்காயை வந்து சத்து மாவு பண்ணுங்க, இதில் வந்து கேப்பை, கம்பு, சோளம் இதுக்கெல்லாம் போட்டு நீங்கள் வாழைக்காயையும் வேக வச்சு அந்த பவுடரையும் எடுத்து இதில் போடுங்க அப்படின்னாங்க. தனியான வாழை பவுட்ரு வந்து சப்பாத்தி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு, கூழில் கஞ்சியில் கொடுக்கறதுக்கு அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அடுத்து வாழைத்தண்டு பொடி வந்து நிறையா கிடைக்காத ஒரு பொருள் வாழைத்தண்டெல்லாம். அப்போ வந்து இந்த வாழைத்தண்டை வந்து நாங்கள் நல்ல தாய் மரத்தில் காய் வெட்டின பிறகு வந்து உள்ளே இருக்கிற தண்டை எடுத்து அதை வேக வச்சுட்டு காய வச்சு சோலார் ட்ரையர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க கேவிகே மூலமாக. அந்த சோலார் ட்ரையரில் காய வச்சு இதை பவுட்ரு பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுக்கு நல்லது. அடுத்து வந்து பேறுகால பொடி. பேறுகால பொடியெல்லாம் வந்து நம்ம கிராமத்தில் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க, டவுனில் சாப்பிட்றாங்களான்னு தெரியல. அதனால் வந்து இதை நாங்கள் தயார் பண்ணி விற்றுட்ருக்குறோம். அந்த வாழையில் வந்து ஊடு பயிர் செய்யுங்க, ஏன்னா ஒரு வாழை வந்து 2 வருஷத்துக்கு விளைச்சல் இருக்கும், ஆனால் வந்து பலன் கொடுக்கறது வந்து 1 வருஷம் ஆகும். அப்போ அதுக்கு இடையிலே நீங்கள் வந்து பயிரிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் ஊட நாங்கள் கத்தரி, வெண்டை, தக்காளி, சீனி அவரைக்காய் இப்படின்ற காய்கறி இதெல்லாம் போட்டோம். போட்டு அதன் மூலமாக நாங்கள் வருமானம் ஈட்டிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து வேளாண்மை துறை மூலமாக கேவிகே சப்போர்ட் எங்களுக்கு கிடச்சிச்சு. அங்கேருந்து மேடம் வந்திருந்து இந்த காய்கறியெல்லாம் வேஸ்டேஜாக போகுதில்ல, விலை வந்து கம்மியாயிரும், ஒரு 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு தான் கிலோ எடுப்பாங்க. அப்போ வந்து இதை வந்து நீங்கள் மதிப்பு கூட்டி பொருள்கள்லாம் உற்பத்தி பண்ணுங்கள், அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள்ன்ற சொல்லி ஒரு பயிற்சி எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ அதை வந்து நாங்கள் அந்த பயிற்சியின் மூலமாக வந்து இந்த வத்தல் வடகம் இதெல்லாம் வந்து நாங்கள் அவங்ககிட்ட கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டு இதை நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறதுனா எங்களுக்கு அதை எப்படி ப்ராடக்ட் பண்ணுறது, அந்த எஃப்எஸ்ஐ இதெல்லாம் வாங்கினா தான் இதெல்லாம் பொருளை வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். உங்கள் கிராமத்திலே கூட எஃப்எஸ்ஐலாம் வேணும், அப்போ தான் அந்த பொருளை வந்து விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் எஃப்எஸ்ஐ வாங்கணும் அப்படின்னா நாங்கள் ஒரு குழுவாக 20 பேர் சேர்ந்து 20 பேருக்கு வந்து பசுமை விவசாயிகள் மகளிர் குழு அப்படின்றதான் நாங்கள் நேம் வச்சுருந்தோம். அந்த பசுமை விவசாய குழுவே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், பசுமை ஃபுட் ப்ராடக்ட்ன்ற பேரில் வந்து எஃப்எஸ்ஐ, உதயம், ஜெட் சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே நாங்கள் அந்த பேர்லேயே தான் வாங்கினோம். வாங்கிட்டு என்ன செஞ்சிட்டோம், சரி இந்த ப்ராடக்ட் போய்கிட்டு இருக்கிறப்பே வந்து எங்களுக்கு இந்த வடகமெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அரிசி வடகம், கூழ் வடகம், அதில் லைகோபின் வடகம். லைகோபின் வடகன்றது வந்து தக்காளிலே செய்கிற தக்காளி வடகம். அந்த வடகத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை நாங்கள் டெல்லியில் போய் விற்றுட்டு வந்தோம். அடுத்து வந்து வாழைத்தண்டு ஊறுகாய், வாழை பூ ஊறுகாய் அதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்து வந்து எங்களுக்கு வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலமாக நாங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலமாக வந்து எங்களுக்கு லோன் கொடுத்தாங்க. நீங்கள் பல்வரைசர் மிஷின் வாங்கி சோலார் ட்ரையர் வாங்கி கொஞ்சம் இன்னும் அதிகமாக உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து நாங்கள் மசாலா ஐட்டம் அதெல்லாம் தயார் பண்ணி அதிலேயும் விற்றுட்ருக்குறோம். இதை வந்து அரைக்கிறதுக்கு வந்து நாங்களுக்கு மிஷின் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அந்த மிஷின் எங்களுக்கு யூஸ் ஆகுது.
Bindhu மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பசுமை ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வந்திருக்கேன்னு போர்டே கொண்டு வந்துட்டாங்க. எல்லாருக்கும் போர்டையே காட்டணும்னு சொல்லிட்டு மிக சிறப்பு. அழகா, அதாவது ஒரு ப்ரெசன்டேஷன் எவ்வளோ அழகா கொடுக்குறாங்க பாருங்க. அவங்க சொன்ன இதுலயே எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா சத்து மாவு பண்றேன் அப்படி இப்படின்ட்டு வருவாங்க. இவங்க ரொம்ப இன்னோவேட்டிவா பேறுகால பொடி. பேறுகால பொடினா நிறைய பேருக்கு தெரியாது. பேறுகாலம் அப்படின்னா டெலிவரி டைம், பிரசவம். பிரசவம் பார்க்குறோம் இல்லையா? பிரசவம் பார்த்ததுக்கப்புறம் இந்த பொடியை வந்து சாப்பிடணும். இந்த பொடி எப்படிம்மா சாப்பிடணும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நைட்டு சாப்பிட்லாம். அதே லேகியமும் இருக்குதுங்க மேம்.
நைட்டு நைட்டு சாப்பிடலாம், ரைட்டு.
ம்
நைட் நைட்டு எவ்வளோ சாப்பிடணும்? இந்த ஒரு பாக்கெட் சாப்பிடணுமா?
இல்லை இல்லை, ஒரு ஸ்பூனு தான் சாப்பிடணும்.
ஒரு ஸ்பூன் சாப்பிடணும்.
ஆமாம், வெண்ணில சாப்பிடலாம்.
எப்படி வெந்நீலையா சுடு?
இல்லாட்டி அவங்களுக்கு அந்த குழம்புலாம் குழம்பு வைக்கிறாங்கல்ல, அந்த குழம்புலேயே அவங்க வந்து அந்த எண்ணெய் ஊற்றி இந்த பவுடர்லேயே போட்டு சாப்பிடலாம்.
இந்த பவுடரை போட்டு சாதத்தில்.
கருவாட்டு குழம்பு இதுலலாம் சாப்பிடலாம்.
இதெல்லாம் நானும் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். எனக்கும் 2 குழந்தைங்க பிறந்தப்ப எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போல்லாம் அது இல்லை. இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிடணும். ஆனால் இது மிக சிறந்த ஒரு பொடி. நம்ம பிரசவம் ஆகிறப்ப இந்த மருந்து எதுக்கு சாப்பிட்றாங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
குழந்தைக்கு நல்ல தாய்ப்பால் வரும், அவங்களுக்கு நல்ல செரிமானம் வந்து கொடுக்கும்.
வரும் அதுக்காக. ஏன்னா அம்மா சாப்பிட்றது நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் தாய்ப்பாலாக வந்து குழந்தைக்கு போய் சேரும் இல்லையா? அம்மாவுக்கு டைஜஷன் ஆயிரும், குழந்தைக்கு கொஞ்சம் டைஜஷன் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மருந்து அம்மா சாப்பிட்டாங்கன்னா அது தாய்ப்பாலில் கலந்து குழந்தைக்கும் போகும் அப்படின்றக்காக இதை கொடுப்பாங்க. ரெண்டாவது, டெலிவரி ஆனதுக்கப்புறம் டைஜஷன் கெப்பாசிட்டி கொஞ்சம் குறவாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் அது இம்ப்ரூவ் ஆகிடும். அந்த மாதிரி இதுக்காகலாம் இந்த மருந்து கொடுப்பாங்க. நான் சாப்பிட்ருக்கேன். இது மாதிரி தேவைப்படுறவங்க இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சீனி அவரைக்கான்னு சொன்னாங்க. இது பேர் வந்து கொத்தவரங்காய். சவுத் சைடில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சீனி அவரைக்கான்னா தெரியும், மற்றபடி எல்லாருக்கும் கொத்தவரங்கான்னு சொன்னால் தான் தெரியும். இது பாருங்க, கத்திரிக்காய் வத்தல், சுண்டை வத்தல், இதெல்லாம் புளிக்குழம்பு வச்சுக்கிறதுக்கெல்லாம் பொரிச்சிட்டு புளிக்குழம்பு வச்சா நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
துவையலாக இருக்குது. ஆமாங்க, சாப்பிட்டுக்கலாம்.
அப்படி தானே? ஓகே, சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. மிக சிறப்பு. ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தாலும் பேக்கிங் எல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இவங்களை பிந்துவோட ப்ராடக்ட் வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் தரேன். அவங்கள தொடர்பு கொண்டு இந்த ப்ராடக்ட் எல்லாம் வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றி Bindhu, thank you.
நன்றி நன்றி.
சிறப்பாக பேசுனீங்க, வாழ்த்துக்கள்.